பசிக்கு விருந்தாவான், நோய்க்கு மருந்தாவான். முதல்ல நோய்க்கு மருந்தாக வரணும். இப்போது நமக்கெல்லாம் வந்து பிறவி பிணிங்கிற நோய் இருக்குது. இந்த கர்மாவினாலே பாப புண்ணியங்களால் மீண்டும் மீண்டும் உலகத்தில் பிறக்கிறோம். இந்த பிறவி பிணிக்கு மருந்து யாருன்னா அதுவும் பகவான் தான். சரி, மருந்து சாப்பிட்டோம், பிறவி பிணி குணமாயிடுத்து, முக்தி அடைகிறோம். முக்தி பெற்ற பின் ஏதாவது விருந்து அனுபவித்து சாப்பிட விருந்து வேணுமேன்னா அந்த விருந்தாகவும் பகவானே இருந்து என்னையே நன்னா அனுபவிச்சுக்கோங்கிறான். உலகத்திலேயே இப்படி ஒரு அருமருந்தை பார்க்க முடியாது. ஏன்னா இப்போது உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ரொம்ப பசியாக இருக்குது, ஈவன் ஹைப்போகிளைசிமியா லோ சுகரே வந்துருத்துன்னு வச்சுக்கோங்களேன், சக்கரை பொங்கல் சாப்பிடலாம். சக்கரை பொங்கல் சாப்பிட்டுட்டா கொஞ்சம் உடம்புக்கு தெம்பாக இருக்கும். ஆனால் டயபெட்டிஸ் வியாதி இருக்குது, சக்கரை பொங்கல் டயபெட்டிஸ்க்கு மருந்தாகுமா? ஆகாது. டயபெட்டிஸ் இருந்தால் சக்கரை பொங்கலே சாப்பிடாதேன்றுவான். சரி, இப்படி வருவோம். நோய்க்கு மருந்து டயபெட்டிஸ்க்கு மெட்ஃபார்மின் மாத்திரை போட்டுக்கிறா. ஆனால் ரொம்ப பசியாக இருக்குது, ஏதாவது சாப்பிடலாம் தோன்றது, மெட்ஃபார்மின் எடுத்து மென்று சாப்பிட்டுன்னு இருக்க முடியுமா? விருந்தாக இருப்பது மருந்தாகாது, மருந்தாக இருப்பது விருந்தாகாது. இதுதான் உலகியல் வழக்கம். நீங்கள் அது எந்த மருந்து வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த தீபாவளிக்கு ஆயிரம் பக்ஷணம் பண்ணுறோம், அதெல்லாம் விருந்து. அத்தோட தீபாவளி லேகியம்னு ஒன்று பண்ணுறோம், அது மருந்து. யாராவது தீபாவளி லேகியத்தை வச்சு திரும்ப திரும்ப சாப்பிட்றேன்னு சாப்பிட்டுன்னு இருக்க மாட்டா. அது வந்து இத்தனை ஸ்வீட் சாப்பிட்டதுக்கு ஒரு மருந்துன்னு சேர்த்து சாப்பிட்டுட்டு விட்டுடுவா. ஆனால் பகவான் எப்படின்னா அவனே பசிக்கு விருந்தாகவும் இருப்பான், அவனே நோய்க்கு மருந்தாகவும் இருப்பான். நீ பிறவிப்பிணியால் கஷ்டப்படுறியா, அனிட்ட நிவர்த்தி கஷ்டத்தையும் நானே போக்குறேன். அந்த கஷ்டத்துலேருந்து வெளில வந்தாச்சு, அதுக்கப்புறம் அனுபவிச்சு ஆனந்தப்படணுமா, விருந்து சாப்பிடணுமா? வேதம் சொல்றது அகமன்னம் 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 அகமன்னாதகா அகமன்னாதகா அகமன்னாதகா. வைகுண்டம் போறோம், பகவானே சக்கர பொங்கல் உணவு போல வருகிறான், அவனே அக்கார வடிசில் போல வருகிறான், அவனையே விருந்தாகவும் நாம் உண்கிறோம். அனிட்ட நிவிருத்தி இஷ்ட பிராப்தி ரெண்டையும் நடத்தி கொடுக்கிறான். அதனால தான் பெரியாழ்வார் பாடினார், ஆனிரை மேய்க்க நீ போதி அருமருந்தாவது அறியாயினார். அருமருந்துன்னார். இந்த மாதிரி ஒரு மருந்து உலகத்தில் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா நமக்கு புரிகிற லாங்குவேஜில் சொல்கிறேன், ஒரே மருந்து டானிக்காகவும் இருந்து ஆன்டிபயாட்டிக்காகவும் இருந்தால் எப்படி இருக்கும்? இப்போது ஒருத்தருக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடுது, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்னா ஆன்டிபயாட்டிக்னு டாக்டர் மாத்திரை கொடுப்பார். ஆன்டிபயாட்டிக் என்ன பண்ணும்? பாக்டீரியாவை கொன்னுடும். ஆனால் ஆன்டிபயாட்டிக் உடம்புக்கு தெம்பு கொடுக்குமான்னா உடம்பை இன்னும் அடிச்சு போட்டாப்புல பண்ணிடும். ஆன்டிபயாட்டிக் அஞ்சு நாள் சாப்பிட்டோம்ப்பா உடம்பெல்லாம் டயர்டாக இருக்கும்பா. உடம்புக்கு தெம்பு வரணும், நல்லா பசி எடுக்கணும்னா என்ன பண்ணுவான்? அதுக்கு தனியாக ஒரு டானிக் சாப்பிடுவான். டானிக் சாப்பிட்டா தெம்பு வந்துடும்.
அப்போ கிருமியை கொல்றதுக்கு ஆன்டிபயாட்டிக், தெம்பு வரத்துக்கு டானிக். பகவான் எப்படின்னா பாபங்கள்ங்கிற கர்மாவை போக்குற ஆன்டிபயாட்டிக்காவும் அவரே இருப்பார், நமக்கு தெம்பு கொடுக்கிற டானிக்காவும் அவரே இருப்பார். அதான் பசிக்கு விருந்தாவான், நோய்க்கு மருந்தாவான், பரந்தாமன் சந்நிதிக்கு வாராய் நெஞ்சே. அப்படிப்பட்ட பரந்தாமனுடைய கிருஷ்ணனுடைய சந்நிதிக்கு வா. அந்த கிருஷ்ணன் எப்படிப்பட்டவன்னா நம்மை தேடி வரக்கூடியவன். கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் ஓடி வருகிறான், தேரிலே ஏறி வருகிறான். எப்படி? ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். ஒரு ஏழை கண்ணீர் விடுகிறான், ஒரு ஏழை பக்தன். அதாவது நம்மை தேடி பகவான் வருவதற்கு எது சிறந்த வழி? என்ன பண்ணா பகவான் வருவான்னா, டேய் என்னை தேடி வாடான்னு அன்போடு பக்தியோடு அவனை அழைத்து ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டுட்டோம்னா அந்த கண்ணீரை அவனால பொறுத்துக்க முடியாது. ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். ஒரு பக்தன் கண்ணீர் சிந்தினா உடனே அந்த பக்தனை தேடி பகவான் வருவான். கூரத்தாழ்வான் என்ற மகான், ராமானுஜருடைய சிஷ்யர், அவர் சொல்றார், வாழ்க்கையில் நாம் கண்ணீர் விடுறதுங்கிறது ஏதேதோ அற்பமான விஷயங்களுக்காக கண்ணீர் விட்டுருப்போம். ஒருத்தரையும் சொல்கிறார், நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒருத்தர் முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்ந்திருக்கலாம், அறுபது வருஷம் வாழ்ந்திருக்கலாம், எழுபது வருஷம். இது வரைக்கும் நாம் எதுக்கெல்லாம் அழுதுருக்கோம்னு நினச்சி பாருங்கோ. பகவானை நினச்சி எவ்வளோ தூரம் அழுதுருக்கோம்னு நினச்சி பாருங்க. அப்போ வாழ்க்கையில் இதுவரை எதுக்கெல்லாம் கண்ணீர் விட்டு இந்த கண்ணீரை நாம் வீணடிச்சிட்டோம். ஆனால் ஒரு பக்தன் கண்ணீர் விட்டான்னா அவனை பிரிஞ்சு பகவானால் இருக்க முடியாது. இதுதான் பாயிண்ட் நம்பர் ஃபோர். ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். ஏழை கண்ணீர் விடுறான்னா உடனே அந்த பக்தனை தேடி பகவான் ஓடி வருவான். இதுக்கு சான்று உண்டான்னா நிறைய உண்டு, ஒன்று மட்டும் சொல்கிறேன். உடுப்பி கிருஷ்ணர் பற்றி எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப பிரசித்தம். கனகதாசர்னு ஒரு மகான். அவர் என்ன பண்ணார், கிருஷ்ண பக்தியை பரப்பிக்கொண்டு எல்லா இடத்திலும் கீர்த்தனைகள் பாடல்கள் பாடிக்கொண்டே போறார். உடுப்பி கிருஷ்ணனை தரிசித்து அவனை பற்றி பாட்டு பாடுறதுக்காக உடுப்பி கோவிலுக்கு கனகதாசர் வருகிறார். ஆனால் அங்கே இருந்தவாள்லாம் சொன்னாலாம், நீங்கள் ரொம்ப தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவர், நீங்கள் கோவிலுக்குள்ளே வரக்கூடாதுன்ட்டா. அவருக்கோ உடுப்பி கிருஷ்ணனை தரிசிக்கணும்னு அவ்வளோ ஆசை, ஆனால் நீங்கள் குலத்தை காரணம் காட்டி உள்ளே வரக்கூடாதுன்ட்டா. அவர் பார்த்தார், நான் வெளிப்பிராகாரத்தையாவது அப்படி சுற்றி பிரதட்சணமாக போய் கிருஷ்ணனை பற்றி பாடுறேன்னு அப்படியே பாடிக்கொண்டே கோவிலுக்கு வெளிப்பிராகாரத்தை சுற்றி வலம் வருகிறார். அப்போ அவருக்கு கண்ணெல்லாம் கண்ணீரா, ஐயோ உடுப்பி கிருஷ்ணனை தரிசனம் பண்ணணும்னு ஆசையோடு வந்தேனே, அந்த தரிசனம் கிடைக்கலையேன்னு கண்ணீர் விட்டார். கிருஷ்ணனுக்கு பொறுக்கலை. என்ன பண்ணானா, அவர் எந்த பக்கம் பிரதட்சணம் வருகிறாரோ அந்த பக்க நோக்கி உள்ளிருக்கும் கிருஷ்ணன் அப்படியே திரும்ப ஆரம்பிச்சானாம். இவர் அப்படியே கோவிலை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கார். உள்ள இருக்கிற அர்ச்சகர் பார்க்கிறார், உள்ள கருவறையில் உள்ள கிருஷ்ணனுடைய திருமேனி சுத்த ஆரம்பிக்கிறது. என்னடா இது, கிருஷ்ணன் அப்படியே ரொட்டேஷன்ல இருந்துட்டே இருக்காரேனா, கனகதாசர் வெளியில சுத்த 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 அவரை பார்த்து கிருஷ்ணன் சுத்தின்டே இருக்கான். கிருஷ்ணனுக்கு வருத்தம், இவனால அந்த சுவரை தாண்டி கனகதாசரை பார்க்க முடியும், ஆனா கனகதாசரால தன்னை பார்க்க முடியாதே. என்ன பண்ணான் கிருஷ்ணன், ஒரு பார்வை பார்த்தான். சுவரிலே ஒரு ஜன்னல் தானாக உருவானது. சுவர்ல ஓட்டையே விழுந்துருத்து. அதுக்கு கன கன கிண்டின்னு இன்னைக்கும் பேரு. உடுப்பி கிருஷ்ணர் சன்னதியில ஒரு ஜன்னல் இருக்கும். பார்த்தான், சுவர் உடைந்தது, ஜன்னல் உருவானது.
என்னதானே பார்க்கணும்னு, நீ கண்ணீர் சிந்தினால் என்னால் பொறுக்க முடியாது. ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். இதோ பார்னு கண்ணன் அப்படியே தரிசனம் கொடுத்தான். கனகதாசர் அங்கிருந்து தரிசனம் பண்ணார். பார்த்தா அத்தனை பேரும் ஆஹா, இப்படிப்பட்ட மகானை போய் நாம குலம்னு ஒரு காரணம் காட்டி இகழ்ந்து விட்டோமேன்னு அதுக்கப்புறம் தங்கள் தவறை அவர்கள் உணர்ந்தார்கள்னு வரலாறு. அப்போ ஒரு பக்தன் தன்னை தரிசனம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு கண்ணீர் சிந்தறான்னா கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். அந்த பக்தர்களை பகவானால் பிரிஞ்சிருக்க முடியாது. உடனே அவர்களை தேடி ஓடி வருவான். சரி, எப்படி வருவான்? அதுதான் பாயிண்ட் நம்பர் ஃபைவ். தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான், கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான், கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான், தர்மம் என்னும் தேரில் ஏறி கண்ணன் வந்தான், தாழாத துயர் தீர்க்க கண்ணன் வந்தான். இப்ப இந்த பக்தனை தேடி எப்படி வரானா, தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான். எந்த கண்கள் அந்த கிருஷ்ணனை தரிசிக்கணும் தரிசிக்கணும்னு ஆசைப்பட்டு தேடுறதோ அந்த கண்ணில் வந்து நிற்பானாம். இது அப்படியே நம்மாழ்வார் பாடியிருக்கார். கண்ணுல வந்து பகவான் நிற்கிறான்னார். கமலக்கண்ணன் என் கண்ணினுள்ளான் காண்பன் அவன் கண்களாலே, அமலங்களாக விழிக்கும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி, கமலத்தயன் நம்பிதன்னை கண்ணுதலானோடும் தோற்றி அமலத் தெய்வத்தோடு உலகமாக்கி என் நெற்றியுளானேன்னு திருவாய்மொழியில நம்மாழ்வார் பாசுரம். பெருமாளுக்கு ஆசையான் நம்மாழ்வாருடைய கண்ணுல வந்து நிற்கணும்னு ஆசைப்பட்டானா. ஆனா உடனே கண் வரைக்கும் வர முடியலையாம் பகவானால. என்ன பண்றான்னா, நம்மாழ்வார் எங்கே போறாருன்னு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அவரை நெருங்கி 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 மெல்ல மெல்ல அவர் மடியில் உட்காந்து அப்படியே நெருங்கி நெருங்கி அவர் கண்ணை நோக்கி வந்தானாம். இதை நம்மாழ்வாரின் திருவாய்மொழியில் முதல் பத்து ஒன்பதாம் திருவாய்மொழி, இதில் நம்மாழ்வாரே ரொம்ப ரொம்ப அனுபவித்து பாடியிருக்கார். இது புரியறதுக்காக ஒரு உதாரணம் சொல்கிறேன். உதாரணத்தை கேட்டுட்டு மறந்துடுங்கோ, விஷயத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. எப்போதுமே உதாரணம்னா take it with a pinch of salt. எதுக்கு முன்னாடியே சொல்கிறோன்னா, ஒரு இடத்துல சொன்ன பால் போன்ற முகம்னா அதில் காப்பி போட்டு கொடுப்பியான்னு ஒருத்தர் கேட்டார். அதனால் உதாரணம்ங்கிறத அப்படியே எடுத்துட்டு விட்டுறணும். இப்போது ஒரு பையன் ஒரு பொண்ணை விரும்புகிறான்னு வச்சுக்கோங்களேன், நேராக என்ன பண்ணுவான், கிட்டக்க போக மாட்டான். முதல்ல அந்த பொண்ணு எந்த பஸ் ஸ்டாப்புக்கு வரான்னு தெரிஞ்சு அந்த ஏரியா பக்கம் போவான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இருக்கிற தெரு பக்கம் போவான். அப்புறம் அந்த வீட்டு வாசலில் போய் நிற்பான். அப்புறம் ஹிந்தி டியூஷன் கற்றுக்கணும்னு வீட்டுக்குள்ளே நுழையணும்னு பார்ப்பான். அதுக்கப்புறம் அந்த பெண் பக்கத்தில் உட்காரணும்னு பார்ப்பான். அப்புறம் தானே மனசில் இடம் பிடிப்பான். இப்போ நம்மாழ்வாருடைய கண்ணில் இடம் பிடிக்கணும்னு பகவான் முடிவெடுத்தான். ஸ்ட்ரெயிட்டாக வரலையாம். ஆழ்வார் பாடுறார், இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும் எவையும் எவரும் தன்னுள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும் அவையுள் தனி முதல் அம்மான் கண்ணபிரான் என் அமுதம் சுவையன் திருவின் மணாளன் என்னுடைய சூழல் உளானே. நம்மாழ்வார் இருக்கிற ஏரியா பக்கம் பெருமாள் வந்தார். ரெண்டு, சூழல் பல பல வல்லான் தொல்லையங்காலத்துலகை கேழல் ஒன்றாகி இடந்த கேசவன் என்னுடைய அம்மான் வேழ மறுப்பை ஒசித்தான் விண்ணவர் கெண்ணல் அறியான் ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவன் என் அருகலிலானே. பக்கத்தில் வந்து உட்காந்துட்டான். மூணு, அருகலிலாய பெருஞ்சீர் அமரர்களாதி முதல்வன் கருகிய நீலனன் மேனிவண்ணன் செந்தாமரை கண்ணன் பொருசிறை புள்ளு வந்தேறும் பூமகளார் தனிக்கேழ்வன் ஒரு கதியின் சுவை தந்திட்டு ஒழிவிலன் என்னோடு உடனே கையை பிடிச்சி மொத்தமாக கூடவே வந்துட்டான். நாலு, உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்றிவர் மூவராளும் உலகமும் மூன்றே உடனவை ஒக்க விழுங்கி ஆலிலை சேர்ந்தவன் எம்மான் கடல்மலி மாய பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே. இப்போ மடியில வந்து உக்காந்துட்டான் ஆழ்வார் மடியில கிருஷ்ணன். அஞ்சு, ஒக்கலை வைத்து முளைப்பால் உண்ணென்று தந்திட வாங்கி செக்கச் சகவென்று அவள்பால் உயிர் சக உண்ட பெருமான் நக்கபிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக ஒக்கவும் தோற்றிய ஈசன் மாயன் என் நெஞ்சினுளானே. உள்ளத்துல வந்து குடிகொண்டுட்டான். ஆறு, மாயன் என் நெஞ்சினுள்ளான் மற்றையவர்க்கும் அதுவே காயமும் சீவனும் தானே காலும் எரியும் அவனே சேயன் அணியன் எவர்க்கும் சிந்திக்கும் கோச்சரமல்லன் தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடைய தோளினையானே. தோள் மேலேயே ஏறி உட்காந்துட்டான். ஏழு, தோளினை மேலும் நன் மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளினை மேலும் புனைந்த தன்னந்துழாயுடையம்மான் கேளினை ஒன்றும் இலாதான் கிளறும் சுடரொளி மூர்த்தி நாளனைந்தொன்று மகளான் என்னுடைய நாவினுளானே. நாக்கல வந்து உட்காந்துட்டான். நாவினுள் நின்று மலரும் ஞானக்கலைகளுக்கெல்லாம் ஆவியும் ஆக்கையும் தானே அழிப்போடு அழிப்பவன் தானே பூவியல் நாள்தடன் தோழன் பொறுபடை ஆழி சங்கேந்தும் காவினன்மேனி கமல கண்ணன் என் கண்ணினுளானே. என் கண்ணுக்குள்ள வந்து உட்காந்துட்டான். இது சாந்தோக்கிய உபனிஷத். ஏஷோ அக்ஷினி புருஷோ திருஷ்யதே. சாந்தோக்கிய உபனிஷத்தோட தமிழாக்கம் தான் திருவாய்மொழி. யா ஏஷோ அக்ஷினி புருஷோ திருஷ்யதே ஏஷ ஆத்மேதி ஹோவாச்ச ஏத்தத் அமிர்தம் அபயம் ஏத்தத் பிரம்ம. கண்ணுக்குள் இருக்கிறான் பகவான், கண்ணில் வந்து உட்காந்துட்டான். பெருமாளுக்கு திருப்தி இல்லை. அடுத்து மேலே போறானா, கமல கண்ணன் என் கண்ணின் உள்ளான் காண்பன் அவன் கண்களாலே அமலங்களாக விழித்தும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி கமலத்து அயன் நம்பி தன்னை கண்ணுதலானுடும் தோற்றி அமலத் தெய்வத்தோடு உலகமாக்கி என் நெற்றி உளானே. ஆழ்வார் நெத்தியில பெருமாள் உட்காந்துட்டார். திருப்தி இல்லை. நெற்றியுள் நின்றனையாளும் நிறைமலர் பாதங்கள் சூடி கற்றை துழாய் முடிக்கோல கண்ணபிரானை தொழுவார் ஒற்றை பிறை அணிந்தானும் நான்முகனும் இந்திரனும் மற்றை அமரருமெல்லாம் வந்து எனது உச்சி உளானே. ரெண்டு திருவடியையும் நம்மாழ்வார் தலைமையில பதிச்சு அப்படியே தலைக்கு மேல வந்து உட்கார்ந்தான் பகவான். ஆழ்வார் கடைசியா பூர்த்தி பண்றார். இந்த பத்து பாட்டையும் யார் கேட்கிறாளோ, இந்த பத்து பாட்டையும் நானா நானி ஹோம்ஸ்ல நடந்த உபன்யாசத்துல யாரெல்லாம் கேட்டார்களோ அவளுக்கும் இதே போல தலையில திருவடி வச்சு பெருமாளே வந்து உட்கார்ந்துருவார்ன்ட்டார். உச்சி உள்ளே நிற்கும் தேவதேவர்க்கு கண்டபிரார்க்கு இச்சையுள் செல்ல உணர்த்தி வண்குருகூர் சடகோப்பன் இச்சொன்ன ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்து எம்பிரார்க்கு நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீழ்கழல் சென்னி பொறுமேறு பாடிட்டார். அப்போ இந்த கண்ணுல நிக்கணும்னு ஆசைப்படுறான். அதுவும் யார் கண்ணுக்கு? தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான். எந்த கண் கிருஷ்ணனை காணணும் தேடுகிறதோ தேடுகிற கண்ணை நோக்கி கிருஷ்ணன் வருவான். கோபிகைகளோடு கிருஷ்ணன் ராசலீலைன்னு புரிந்தான். யமுனை கரையில மணல் திட்டுல மாலை நேரம் சந்திரோதயமான பின் தென்றல் காற்று வீச இலையுதிர் காலத்திலே யமுனையின் அந்த கரையிலே அற்புதமான ராசலீலை கைகோத்து வட்ட வடிவில் கோபிகைகளோடு நாட்டியமாடுறான் கண்ணன்.
அப்போ கோபிகைகள் மனசில் ஒரு சின்ன கர்வம் வந்துதான். அதுக்காக நம்ம பக்தர்களை தோஷமாக சொல்லக்கூடாது, உடனே கோபிகைகளுக்கு கர்வம் வந்துதான் யோசிக்கக்கூடாது. நமக்கு பாடம் புகட்டுவதற்காக அவள் இதெல்லாம் பண்ணி காட்டுறா. கோபிகைகள் மனசில் சின்ன கர்வம், உலகத்தில் யாராவது கிருஷ்ணனை இப்படி அனுபவிச்சிருக்காளா, கூட நின்று டான்ஸ் ஆடுற பாக்கியம் நமக்கு தானே கிடச்சிதுன்னா கிருஷ்ணன் மறைஞ்சிட்டோம். இந்த நான்கிற அகங்காரம் இருந்தால் பகவானுக்கு பிடிக்காது. கோபிகைகள் எல்லாரும் ஆடிண்டே இருந்தால் திடீர்னு கிருஷ்ணனை காணோம். அச்சோ கிருஷ்ணன் எங்கே போனான் தெரியலையே, கிருஷ்ணன் எங்கே போனான் தெரியலையே. தண்ணீரை விட்டு பிரிந்த மீன் துடிப்பது போல கோபிகைகள்லாம் துடிக்கிறா, கிருஷ்ணனை காணும் கிருஷ்ணனை காணும். இவனை தேடணும். எப்படி தேடுறது? முதல்ல இந்த வேதனை கொஞ்சமாவது தணிஞ்சாதான் தேட முடியும். வேதனை தணியாமல் தேட முடியாது. என்றைக்குமே டென்ஷனோட வேலை செஞ்சால் ஒர்க் ஆகாது. அதான் சொல்கிறா பாருங்க, அதிகமான சந்தோஷம், அதிகமான கோபம், அதிகமான வருத்தம் இதெல்லாம் இருந்தால் எந்த முடிவும் எடுக்காது. ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் பொறுமையாக நிதானிச்சுன்னுட்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்கிறா. கிருஷ்ணனை காணும், தண்ணீரை விட்டு பிரிந்த மீன் போல துடிச்சுன்னு இருக்கா, உடனே தேட முடியாது. முதல்ல இந்த வேதனையை தணிச்சுட்டு தேடணும். வேதனையை தணிக்க என்ன வழின்னு யோசிச்சா அதுதான் அனுகாரம். அனுகாரம்ங்கிறா. அனுகாரம்னா ஒரு வகையில் ஆங்கிலத்தில் இமிட்டேஷன் பா, டிட்டோவா அது கிடையாது. ஆனால் அனுகாரம்னா ஒருத்தரை போல நாம் நடப்பதுன்னு அர்த்தம். யாரை பிரிஞ்சு நாம் வேதனைப்படுறோமோ கொஞ்ச நேரம் நாமே நம்மை அவராக கருதி கொண்டு அவரை போலவே செயல்பட்டா அவரை பிரிஞ்ச வேதனைங்கிறது போயிடுமா. புரியலையே? புரியிறாப்புல உதாரணம் சொல்கிறேன். நம்மாழ்வார் பெருமாளை பிரிஞ்சு துடிக்கிறார். பெருமாள் கிட்டக்க வரதா தெரியல. நம்மாழ்வார் பார்த்தார், கொஞ்ச நேரம் நான் தான் பெருமாள்னு பாசுரம் பாடிட்டார். அதுக்காக உடனே நான் கடவுள்னு சொல்கிறவாளோட அவரை சேர்த்துறாதீங்க. அவர் சொன்னதுக்கு ரீசன் என்னென்னா, இவர் நாராயணனை பிரித்து தவிக்கிறார், அவன் கிட்டக்க வரதா தெரியல. கொஞ்ச நேரம் பாடினார். கடல் ஞாலம் செய்தேனும் யானே என்னும், கடல் ஞாலம் ஆவேனும் யானே என்னும், கடல் ஞாலம் உண்டேனும் யானே என்னும், கடல் ஞாலம் கீண்டேனும் யானே என்னும், கடல் ஞாலம் கொண்டேனும் யானே என்னும், கடல் ஞால தீசன் வந்து ஏறக்கொலோ, இந்த உலகத்தை படைச்ச நாராயணனே நான் தான்னார். பாடினா கொஞ்சம் வேதனை தணிஞ்சுதான். கோபிகைகள் பார்த்தா கொஞ்ச நேரம் தங்களையே கிருஷ்ணனாக பாவித்து கொண்டு கிருஷ்ண லீலைகளெல்லாம் கோபிகைகள் எனாக்ட் பண்ணி காட்ட ஆரம்பிச்சானோ. அப்படி பண்ணினதால் அவர்களுடைய அந்த வேதனை தணிந்ததான். ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு உதாரணம் சொல்கிறேன், இது மறக்காது. ஒரு ஆறு வருஷம் முன்னாடி என் ஃப்ரெண்டு ஒருத்தரை பார்க்க போனேன். வாசலில் போய் கதவை தட்டினேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, கதவே திறக்கலை. உள்ளுக்குள்ளே கொலுசு சத்தம் மட்டும் கேட்டுகிட்டே இருந்தது, கதவை மட்டும் திறக்கலை. அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்து கதவை திறந்தான். உள்ளே போய் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். அப்போ தான் சொன்னான், என் ஒய்ஃப் ஊருக்கு போய் பத்து நாள் ஆச்சுடா, தனியாக தான் இருக்கேன், போர் அடிக்கிறதுன்னா. உடனே நம்ம சிந்தனை எங்கே போகும்?
ஏன்னா அஞ்சு நிமிஷமாக கொலுசு சத்தம் கேட்டது, ஒய்ஃப் ஊருக்கு போய் பத்து வருஷம் பத்து நாள் ஆச்சுங்கிறியே அப்படின்னு. அவன் உடனே பேண்ட்டை தூக்கி காமிச்சான், அவன் காலில் கொலுசு போட்டுருக்கான். இது என்னடான்னு, இல்லை ஒய்ஃப் பக்கத்தில் இல்லையேன்னு வருத்தமாக இருக்குது, அதனால் அவ கொலுசை நான் போட்டுட்டு அவளை போலவே நடந்து பார்த்தேன், அவள் பக்கத்தில் இருக்க ஃபீலிங் வந்ததுன்னா. அப்போ கிருஷ்ணனை பிரிஞ்ச வேதனை தணியணும்னா கிருஷ்ணலீலைகளை இவாளே எனாக்ட் பண்ணி காமிச்சா அந்த வேதனை தணிஞ்சுடுத்து. இப்போ கிருஷ்ணனை தேடுறா, பார்த்தா கிருஷ்ணனுடைய திருவடி சுவடுகள் தெரியறது. சங்க ரதாங்க கல்பக துவஜ அரவிந்த அங்குஷ வஜ்ர லாஞ்சனம், அந்த திருவடியில் உள்ள அத்தனை அடையாளங்களும் பொறித்த கிருஷ்ணனுடைய ரேகைகள் தெரிஞ்சுடுத்து. ஆஹா, கிருஷ்ணனுடைய திருவடி சுவடு இருக்கு, எங்கேயோ இந்த மணல்ல தான் ஓடி இருக்கான் கிருஷ்ணன், துரத்திண்டு போவோன்னு போனா பார்த்தா கிருஷ்ணனுக்கு பக்கத்திலேயே இன்னொரு குட்டி காலடி சுவடும் தெரியறது. அது ஒரே ஒரு கோபிகையின் காலடி சுவடு. அவள் தான் ராதைன்னு பின்னாடி வந்தவா சொல்றா. ஒரு கோபிகையை மட்டும் கிருஷ்ணன் அழிச்சுன்னு போயிருக்கான்னு தெரியுது. அவ பார்த்தாளா, ஐயோ அவ என்ன பாக்கியண்டி பண்ணியிருக்கா, ஒரு கோபிகையை கிருஷ்ணன் அழிச்சுன்னு போயிருக்கான், காலடி சுவடுகளை பின்பற்றிட்டே போறா. கொஞ்சம் தூரம் தள்ளி போனா அந்த கோபிகை தலையில கை வச்சுன்னு உட்காந்துருந்தாலும். இவ பார்த்தா, ஏண்டி நீ கிருஷ்ணனோட போனேன்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம், நீ ஏண்டி இங்கே உட்காந்துருக்கேன்னா? அவ சொன்னா அது ஒரு பெரிய கதைன்னா. என்ன கதைன்னு கேட்டா. இவ சொன்னா, நீங்கள்லாம் கர்வம் கொண்டீர்கள், யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சதுன்னு, அதனால் உங்களை விட்டுட்டோம். நான் மட்டும் கர்வமே கொள்ளலை, இதெல்லாம் கிருஷ்ணனுடைய அனுகிரகம்னு பணிவோடு நினச்சேன், அதனால் என்னை மட்டும் கூட வான்னு அழிச்சுன்னு போனான். போகும்போது ஒரு செண்பக மரம் இருந்தது, அதுலேருந்து பூ பறித்து சூட்டி விடுன்னு கிருஷ்ணனே அவன் கையால் என் கூந்தலில் பூச்சி ஊட்டி விட்டான். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஓடும்போது கிருஷ்ணன்ட்ட சொன்னேன், கால் ரொம்ப வலிக்கிறது, என்னை தூக்கிக்கிறியான்னு கேட்டேன். கிருஷ்ணன் தோள் மேலேயே தூக்கி உட்கார வச்சுன்னு என்னை அழிச்சுன்னு போனான். அப்போ தான் எனக்கு தோணித்து, எந்த கோபிகைக்காவது இந்த பாக்கியம் கிடைச்சதா? எனக்கல்லவோ கிடைச்சது, நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு நினச்சேன், என்னையும் விட்டுட்டு போயிட்டான். மற்றவாளுக்கு கிடைக்காத பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சதுன்னு நினச்சேன், உங்களை விட்டான். உங்களுக்கு கிடைக்காத பாக்கியம் எனக்கு கிடைச்சதேன்னு நினச்சேன், என்னையும் விட்டு போயிட்டான்னா. ஐயோ, இப்போ எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டானே, இவனை வரவழைக்க என்ன வழின்னு யோசிக்கிறா. அப்போ எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தாளாம், நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பகவானுடைய நாமத்தை பாடினோன்னா அவனால் அந்த இடத்துக்கு வராமல் இருக்கவே முடியாது. கண்களிலே தேடல், நாவிலே நாமம் இருந்துருத்துனா அந்த இடத்துக்கு பகவான் வருவான். அதுவும் அடியார்கள் ஒன்று கூடி பாடினால் அவனால் நம்மளை விட்டுட்டு தனித்து இருக்க முடியாது, வந்துடுவான். பாடுங்கோன்னா அதுதான் கோபிகா கீதம். ஜெயதி தேதிகம் ஜன்மனா விரஜ ஸ்ரயத இந்திரா சஸ்வதத்ரஹி தயித திருஷ்யதாம் திக்ஷுதாவகாக தொயி திருசா திருசா தொயி திருதாசவஸ்துவாம் விசின்வதே. கிருஷ்ணா உன்னை தேடுகிறோம், எங்கடா இருக்கேன்னு தேடி அதில் கடைசியாக ஒரு பிரார்த்தனை பண்றாவா. அதுதான் கிருஷ்ணன் மனசையே உருக்கெடுத்து. எத்தே சுஜாத சரணாம்புருகம் ஸ்தனேஷு. கிருஷ்ணா, எங்களை பிரிஞ்சு ஓடணுங்கிறதுக்காக நெறிஞ்சு முள் நிறைந்த இந்த காட்டுல போய் உன் திருவடியை வச்சு நடக்கிறியடா, ஐயோ ஏதாவது கல்லோ முள்ளோ உன் திருவடியில குத்தினா எங்களுக்கு தாங்காது. நீ எங்களுக்காக வந்து தரிசனம் கொடுக்க வேண்டாம், எங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக வர வேண்டாம். ஆனால் இந்த கல்லு முள்ளில் நடந்த உன் திருவடிக்கு வலிக்காம இருக்கிறதுக்காக வந்து உன் திருவடிகளை எங்கள் மார்பின் மீது நீ வைத்துக் கொள்வதற்காக வா, உன் திருவடியை மசாஜ் பண்றதுக்காக எங்கள் மீது அந்த பாதங்களை வைக்கவான்னு கூப்பிட்டா வராம இருக்க முடியல. தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான். தாசாம் ஆவிரபூத் சௌரிகி ஸ்மயமான முகாம்புஜகா பீதாம்பர தரஸ்ரக்வி சாக்ஷான் மன்மத மன்மதஹா. தாசாம் அவர்களுக்கு மத்தியில கிட்டத்தட்ட உயிரே இல்லாதவர் போல் விழுந்து கிடந்த கோபிகைகள் இவன் வந்தவாறே உயிர் பெற்றது போல் எழுந்தார்கள். தாசாம் அவர்கள் மத்தியிலே ஆவிரபூத் தோன்றினான். சுகபிரம்மத்தோட ஸ்லோகம் பாகவதத்துல ஆவிரபூத்துன்னார், ஆகச்சத்துன்னு சொல்லலை, ஆவிரபூத். அவன் வந்தான்னு சொல்லலை, தோன்றினான்னார். ஏன் வந்தான்னு சொல்லலைன்னா அவன் அங்கே இல்லைன்னா தானே புதுசாக வரணும். அவன் எல்லா இடத்துலையும் இருக்கான், ஆனால் மறைந்து இருக்கிறான். பக்தன் ஆசையோடு கூப்பிட்டுட்டான்னா தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், அங்கே தோன்றி விடுவான். ஆவிரபூத் எல்லா இடத்துலையும் இருக்கான், மறைஞ்சிருக்கான். மறைந்திருந்தவன் தோன்றினான். ஆவிரபூத் ஷௌரிஹி சூரனாக காம்பீரியத்தோடு தோன்றினான். ஸ்மயமான முகாம்புஜகா கோபிகைகளின் பக்தியை நினைத்து புன்னகையோடு சந்தோஷமாக தோன்றினான். பீதாம்பர தரஸ்ரக்வி இடுப்பிலே மஞ்சள் பட்டாடை பீதாம்பரத்தோடு சாட்சாத்து மன்மத மன்மதா மன்மதனை விஞ்சிய மன்மதனாக பேரழகனாக கண்ணன் வந்து தோன்றினான். எந்த கண் தேடுகிறதோ தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான். Point number five.